يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சலவாத் சலவாத் ஓதுவதன் காரணமாக அவர்களினுடைய உம்மத்தினர்களாகிய நாம் அடையக்கூடிய அந்த நற்பேறுகள் கேள்விப்பட்டு பெருமானார் மிகவும் சந்தோஷமாயிட்டாங்க அப்படிங்கிற ஹதீஸை நம்ம நேற்று பார்த்தோம். சையதுனா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹ்ட்ட வந்தேன், ரசூலுல்லாஹ் முகமெல்லாம் அப்படியே ஜொலித்து கொண்டிருந்தது, பிரகாசமாக இருந்துச்சு. நான் கேட்டேன், யார் ரசூலுல்லாஹ் என்ன இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, இது போன்று உங்களுடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சியை இதுவரை நான் பார்க்கவே இல்லையே நாயகமே, என்ன அப்படி உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு நான் கேட்டேன். உடனே நபி சொன்னாங்க, இருக்காதா பின்ன, இப்பதான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய புறமிருந்து வந்து என்னிடத்திலே செய்தி சொல்லி சென்றிருக்கிறார், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய உம்மத்திற்கு நீங்கள் சுப செய்தி சொல்லிவிடுங்கள். என்ன சுப செய்தி? உங்களுடைய உம்மத்தினர்களில் ஒருவர் உங்கள் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொன்னால், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் உண்மையிலே அல்லாஹ் மிகப்பெரியவன், அதனாலதான் இப்படி வாரி வழங்குறான் அல்லாஹ் நன்மை. ஒரு தடவை உங்கள் மீது செலவாத்து சொன்னால் அவருக்கு அல்லாஹ் பத்து நன்மையை எழுதுகிறான். அது கூட நமக்கு மகிழ்ச்சி தரல. அடுத்து அவருடைய பத்து பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அல்லாஹு அக்பர் என்கிற சுப செய்தியை இப்போதுதான் ஜிப்ரையில் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அந்த மகிழ்ச்சியில் நான் இருக்கிறேன் அப்படின்னு பெருமானார் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் தபரானில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்பர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அன்பர்களே. எப்படி தெரியுமா? அதாவது இப்போ ஒரு மனுஷனுக்கு தேவைகள், உலகியல் ரீதியான தேவைகள், பொருளாதார ரீதியான தேவைகள், இது ஒவ்வொரு தேவைகள் கட்டாயம் இருக்கும். மௌத்தா போறது வரைக்கும் தேவைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும், தேவைகள் முடியாது. அதை போலவே அவனுக்கு வியாதிகள், உடல் ரீதியான வியாதிகள், தனக்கு அல்லது தன்னுடைய மனைவி பிள்ளைகள், யாருக்கெல்லாம் கஷ்டம் வந்தால் இவன் கவலை அடைவானோ அப்படிப்பட்டவர்களுக்கு சோதனைகள், அதுவும் ஏதாவது ஒன்று பெரிய அளவிலே இல்லை என்றாலும் கூட சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இதுதான் துனியாவினுடைய அமைப்பே.
யாரும் மரணிக்கிற வரையிலும் எனக்கு ஒரு தேவையும் இல்லை என்று உலகத்துல யாருமே சொல்ல முடியாது. உலகத்துல முதல் பணக்காரனாக இருக்கிறான் அல்லவா, அவன்கிட்ட போய் கேளுங்க, இப்ப இன்னொரு வியாபாரம் தொடங்குவதற்காக வேண்டி நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், அதற்கு எனக்கு இவ்வளவு பணம் தேவை, இங்க இங்க பார்க்கணும், இவரை போய் பார்க்கணும், இந்த வியாபார நிறுவனத்தை அணுகணும். பார்த்தீங்களா, அவன் கூட தேவையில் தான் இருக்கிறான். உலகத்தினுடைய அமைப்பு எல்லாம் அப்படிதான் வச்சிருக்கான். ரெண்டாவது கஷ்டங்கள், வியாதிகள், சோதனைகள், கவலைகள், கடன் தொல்லைகள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, இந்த தேவைகள் குறிப்பிட்ட நேரத்திலே அவனுக்கு நிறைவேற வேண்டும். அடுத்த மாசம் பத்தாம் தேதிக்குள்ள எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் கிடைச்சிருச்சுன்னா என்னுடைய இந்த தேவையை நான் நிரப்பமாக முடித்துக் கொள்வேன் என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒருவனுக்கு அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ள ஐம்பது லட்சம் கிடைக்கணும். அப்பதான் அவனுடைய தேவை பூர்த்தியானதாக அர்த்தம். எனக்கு அல்லது என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த வியாதி அல்லாஹ் சீக்கிரம் லேசாக்கிட்டானா நாங்கள் நிம்மதியா இருப்போம் என்று எண்ணுகிறான். அல்லாஹ் அப்படி லேசாக்கி விட்டால் அவன் நிம்மதியாக இருப்பான். ஆனால் சில சமயம் அவனுடைய தேவைகள் நிறைவேறுவது கால தாமதமாகும். பத்தாம் தேதி நினைப்பான், அதுக்கடுத்த மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் அவனுடைய தேவை நிறைவேறாது. நவுசுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே போன்று வியாதிகள் குணமாகாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதற்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். அல்லாஹ் அக்பர். அது என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும். உங்களை வந்து அணுகக்கூடிய எல்லா கஷ்டங்களும் எல்லா சோதனைகளும் நீங்கள் முற்படுத்திய பாவங்கள் தான் காரணம் அப்படின்ட்டான். அல்லாஹ் அக்பர். இப்ப வாங்கலாம் இந்த ஹதீஸுக்கு. இப்ப என்கிட்ட ஒரு பாவம் நிறைய இருக்கு, அந்த பாவம் தான் என்னுடைய தேவைகள் நிறைவேறாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. என்னிடத்திலே ஒரு சில பாவங்கள் இருக்கிறது, உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், அதுதான் எனக்கு வந்துவிட்ட வியாதி சுகா சுகமாகாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. இப்ப பாவத்தை நான் போக்கியாக வேண்டும். அதற்கு இரண்டு வழி. ஒன்று, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது, துவா செய்வதன் மூலமாக. அந்த துவா எப்படி செய்யணும்? அல்லாஹ் சில முறைகளை சொல்லித் தருகிறான். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லித் தருகிறார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த ஒரு முறை என்ன தெரியுமா? உதுருல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா. நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள், அல்லாஹ் எனக்கு கட்டாயம் பதில் தருவான் என்கிற நம்பிக்கையோடு துவா செய்யுங்க. நம்ம துவா செய்கிற போது அந்த நம்பிக்கை நம்மிடத்திலே நூறு சதவீதம் வந்ததா என்றால் இல்லை. சில பேருக்கு பத்து சதவீதம் கூட இருக்காது, சும்மா கடமைக்கு துவா செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அல்லாட்ட கேட்டு வைப்போம், அவ்வளவுதான், கிடைச்சா கிடைக்கல, கிடைக்கலண்டா போகட்டும். அன்பர்களை, இப்ப என்ன ஆகும்? துவாக்கள் நிறைவேறாமல் போய்விடும், அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் போய்விடும். அதன் காரணமாக தேவைகள் நிறைவேறுவது காலதாமதமாகும். அவனை பிடித்துவிட்ட நோய் நொடிகள் கவலைகள் அவனை விட்டும் நீங்குவது காலதாமதமாகும்.
அதற்கெல்லாம் ஒரே வழி என்ன தெரியுமா? இந்த ஹதீஸ் தான். தபரானில வரக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீப், முஸ்லிம் ஷரீப், நிறைய கிதாபுகள்ல வெவ்வேறு விதமாக இந்த ஹதீசுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி சொல்லிட்டாங்க, என் மீது எவன் ஒரு தடவை ஸலவாத்து சொல்லுவானோ அவனுக்கு அல்லாஹ் பத்து நன்மையை எழுதுகிறான், பத்து பாவங்களை மன்னிக்கிறான். துவா செய்து அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேடுகிற போது அந்த துவா கபூல் ஆகலாம், கபூல் ஆகாமலும் இருக்கலாம். காரணம், அந்த துவா செய்கிற போது நம்முடைய உள்ளத்தினுடைய நிலை, இஹ்லாஸ், இறை பக்தி எந்த அளவு இருந்துச்சோ அந்த அளவுக்கு தான் அல்லாஹ்ட்ட இருந்து பதில் வரும். ஆனால் ஸலவாத்து விஷயத்துல அப்படி ஒண்ணுமே தேவையில்லை. நீங்க எந்த உணர்வும் இல்லாம சாதாரணமா உட்கார்ந்துகிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த ஸலவாத் அது எது தெரிஞ்சு உங்களுக்கு எந்த ஸலவாத் தெரியுமோ அந்த ஸலவாத். இதை ஓதுகிற போது உங்களுக்கு உணர்வு இருந்தாலும் சரிதான், தக்வா இருந்தாலும் சரிதான், பதிலளிக்கப்படும் என்கிற நம்பிக்கை இருந்தாலும் சரிதான், இல்லாவிட்டாலும் சரிதான், ஸலவாத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டே தீருவான், அதற்கு மறுப்பே கிடையாது. அப்ப என்ன ஆகும்? நமக்கு நன்மையும் கிடைச்சு போயிடும், பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் தேவைகள் நிறைவேறிவிடும், பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் கஷ்டங்கள் நம்மை விட்டும் நீங்கிவிடும். எனவே இரு உலக வெற்றிக்கு பெருமானாருடைய ஸலவாத்தை நாம் நேமமாக்கிக் கொள்வோம். ஸலவாத்து ஓதுவதல்ல, ஸலவாத்து ஓதுவதை நேமமாக்கிக் கொள்வது. எப்போதும் ஸலவாத்தை முழங்கிக் கொண்டே இருப்போம். நாம் அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய அந்த வேளையிலும் ஸலவாத்தோடு அல்லாஹுவை சந்திப்போம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி.
بحمدك نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله. صلى الله على محمد.